வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் கருத்தரங்கம் முத்தமிழ் முருகன் மாநாடு. அறநிலையத்துறை மதப்பிரச்சாரம் செய்யலாமா? உரையாற்றுவோர் சு. விஜயபாஸ்கர், திராவிட இயக்க எழுத்தாளர், சே. வாஞ்சிநாதன், வழக்கறிஞர், மருதையன், இடதுசாரி செயல்பாட்டாளர். செப்டம்பர் ஒன்று ஞாயிறு மாலை ஐந்து முப்பது மணி, கவிக்கோ அரங்கம், ஆழ்வார்பேட்டை, சென்னை. அனைவரும் வருக.
சுனாமியை தாங்கிக்கிட்டு திருவள்ளுவர் நிற்கிறாரு. அப்போ நீங்கள் கட்டுமானத்தை இப்போ பொது பப்ளிக் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த பொதுப்பணித்துறையில் செய்யக்கூடிய வேலைகளில் பூரா கண்ணா பின்னான்னு கமிஷன் அடிக்கிறீங்க. அந்த கமிஷன் அடிக்கிறதோட லட்சணம் எங்கே வந்து தெரியுது அப்படின்னா, குஜராத்தில் இடிஞ்சு விழுந்த பாலமாக இருக்கட்டும், பீகாரில் விழுகிற பாலமாக இருக்கட்டும், இப்போ கடைசியாக சிவாஜி சிலையாக கூட இருக்கட்டும். ஒரு சிலை வைக்கிறதே ஒருத்தருக்கு மரியாதை செய்யறதுக்கு. அந்த சிலை கீழே விழுந்து அதை வந்து வேற ஒருத்தன் இடித்து தள்ளிட்டான் அப்படின்னாலே எவ்வளோ பெரிய கலவரம் வருது, ரகலை வருது. அது தானாக வேற உழுவுது அப்படின்னு சொன்னால், கேட்டால் அவங்க ஊரில் அந்த முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, காற்று வேகமாக அடிச்சுது அப்படின்றாரு.
ஒரு சிலை விழுந்ததுக்கு இவ்வளவு ரகலை தேவையா?
சிவாஜி வந்து கடவுள் மாதிரியே, நான் அவர் காலில் விழுந்து வணங்கக்கூட தகுதி படை படைத்தவர்லாம் நீ பேசுறிய, அன்னைக்கு ஏன் எங்கடா போனீங்க நீங்க எல்லாம் அப்படின்ற கேள்வி தான் மக்களோட மனசில் இருக்கக்கூடிய கேள்வி. ரெண்டாவது, ஒரு சிலை வைக்கிற ஒரு அரசருக்கு எத்தனை வாட்டி முடி சூட்டுவாங்க?
ஒரு முறை முடிவு வச்சுட்டுவாங்க. உலகம் முழுக்க தானேங்க.
அதுதானே வழக்கம். சிவாஜி மட்டும் ரெண்டு தடவை முடி சூட்டினார்.
ம் எதனால?
அந்த கேள்வியை மட்டும் கேட்டாங்கனாலே மக்களுக்கு புரிஞ்சிடும், திராவிட இயக்கத்துக்காக நாங்கள் வந்து இது கதையை மாற்றி சொல்கிறோமா இல்லையான்னு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ ராஜ்கோட்டில் நிறுவப்பட்ட வீர சிவாஜியுடைய சிலை, சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி, சாம்ராட் சிவாஜி குப்புற விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி maharashtraவே பெரிய அல்லோல கல்லோலப்படுது. அது எப்படிங்க வந்து நீங்க ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி சிலையை வைக்கிறீங்க, வெண்கலத்துல சிலை வைக்கிறீங்க, அது ஒரு புயல் காத்துக்கு நிக்க மாட்டேங்குது, கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய ரகலை நடந்துகிட்டு இருக்குது. அங்க எல்லா கட்சிகள்லையும் ஃபேக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அவங்களுக்குள்ள சண்டை கண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலை விழுந்ததுக்கு இவ்வளவு ரகலை தேவையா?
சிவாஜி வந்து இன்னைக்கு மராட்டியத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் வரலாற்றில் மிகவும் வஞ்சிக்கப்பட்ட ஒரு மன்னன் அவர் தான் சிவாஜி. இன்றைக்கும் இந்த பார்ப்பன கூட்டம் பார்த்தீங்கன்னா பேசும்போது மாவீரன் சிவாஜின்னு சொல்லுவாங்க, மா மன்னர் சிவாஜின்னு அவங்க வாயில வராது. அது வந்து அவர் வாழ்ந்த காலத்துல இருந்து அவருக்கு இந்த தொல்லை.
ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து சத்ரபதி சிவாஜி வீர் சிவாஜின்னு தானே சொல்றாங்க.
வீர் சிவாஜின்றது மாவீரன் சிவாஜி ரெண்டும் ஒண்ணு தானேங்க. சத்ரபதின்ற பேரையே பயன்படுத்த மாட்டாங்க. அதை பயன்படுத்துறதுக்கே யோசிப்பாங்க. சத்ரபதினா அரசன்னு தான் அர்த்தம். அந்த அரசன்ற வார்த்தை வந்து அவங்க வாயில வசம்பு வச்சு தேய்ச்சா தான் வரும், இல்லைன்னா வரவே வராது. இன்றைக்கும் நீங்கள் நம்ம தமிழ் ஊடகங்களில், நம்ம யூடியூப் சேனல்கள்லேயே நிறைய ஊடகங்களில் பாருங்க, யாரெல்லாம் பார்ப்பனர்கள் பேசுகிறாங்கன்னு பாருங்க, மாவீரன் சிவாஜி, மராட்டிய வீரன் சிவாஜி அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர மராட்டிய மன்னர் சிவாஜி அப்படின்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரவே வராது. நானும் எத்தனையோ வீடியோஸை பார்த்துட்டேன். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவரை போன்ற போர்க்களத்திலேயே தன் காலத்தை கழித்த ஒரு மன்னர் அப்படிங்கிறலாம் யாருமே நம்ம பார்க்க முடியாது. பதினாலு வயசுல அவர் வேலையை ஆரம்பிக்கிறார். பதினாலு வயசுலேயே மொதல் கோட்டையை லஞ்சம் கொடுத்து வாங்கிடுறாரு. அதாவது அந்த கோட்டையில இருக்கிற தளபதி இருப்பான்ல, அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து நீ கிளம்பு நான் கோட்டையை வச்சுக்கிறேன்னு சொல்லி அவனை அனுப்பிச்சு விட்டார். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு கோட்டைகளை பிடிச்சிடுறாரு. அவங்க அப்பா வந்து நம்ம பார்க்கும்போது அவர் ஏதோ ஏழை பாழையா இருந்தவர் போல அப்படின்ற மாதிரி இவங்க கிளப்பி விடுவாங்க. அவங்க அப்பா ஆக்சுவலாக வந்து பெரிய பணக்காரர். அவர் ஜாகீர்தாராக இருக்கார், பூனேயோட ஜாகீர்தார். அதாவது சுல்தானுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஜாகீர், ஜாகீருக்கு கீழே ஜமீன், இப்படிதான் அந்த ஸ்டெப் வரும். ஜாகீர்தாராக இருக்கிறார். அந்த ஜாகீர்தாரா இருக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு கீழே வந்து நம்ம பிஜாப்பூர் சுல்தான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கூப்பிடுறாரு, நீங்க எங்களுக்கு வந்து ஜாகீர்தாரா இருங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம சொல்றது அப்படிதான் சொல்லியிருப்பாங்க, சிவாஜி வந்து அவங்க அப்பா விட்டு போயிட்டாரு, அவங்க அம்மா கூட விட்டு போயிட்டாரு, அப்பா அவங்க அம்மா அப்பா அப்ப அது ஏதோ நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா, நம்ம பராசக்தியில பார்த்த கல்யாணி மாதிரி ஏதோ அவங்க அம்மா தனியா இட்லி சுட்டு வித்த மாதிரியும், பக்கத்துல ராமதாசர்னு ஒரு பார்ப்பனர் தான் வந்து அவருக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து வளர்த்தாரு அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க.
அவங்க அம்மா தான் அவரை வளர்த்தாங்க.
அவர் என்ன பண்றாரு, அங்கேருந்து போகும்போது அவரோட மச்சான், அதாவது சிவாஜியோட தாய் மாமா கையில தான் அந்த ஜாகீரை ஒப்படைச்சி நீ இனிமேல் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு அவர் வந்துடுற பெங்களூர் வந்துடுறாரு. பெங்களூர்ல வந்து அங்கே இருக்கும்போது தான் இவர் பிடிச்சதுல பிஜாப்பூர் சுல்தானோட சில கோட்டைகளெல்லாம் இவர் பிடிச்சிட்டாரு. பிடிச்ச உடனே அவரு கடுப்பாயிட்டாரு, ஓ என்ன அது உன் பையன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி சிவாஜிக்கு போன உடனே சிவாஜி பிஜாப்பூருக்கு வர்றாரு. வந்து எல்லாம் பேசிட்டு சரி உங்க கோட்டைகள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன், மேற்கொண்டு எந்த கோட்டைகளையும் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. பதினாலு பதினஞ்சு வயசுலேயே இவ்வளோ வேலை செஞ்சவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வயசு கிட்ட இருக்கிறப்போ அவங்க அப்பா இறந்துடுறாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அவருக்கு எந்த டைஅப்பும் பிஜாப்பூர் கூட தேவையில்லை. பிஜாப்பூர் சுல்தான் என்ன பண்றாருன்னா, அவர் பொண்ணை வந்து அவர் சிவாஜியோட அப்பாவுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய பணக்கார ஃபேமிலியா தான் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப ஏதோ கஞ்சிக்கு செத்த ஃபேமிலி மாதிரி இவனுங்க போர்ட்ரே பண்றது. ராமதாசர் இல்லைன்னா சிவாஜியே இல்லை அப்படின்றது. ஏன்னா ராமதாசர் வந்து பார்ப்பனர், சரியா? அப்ப சரி, ஒரிஜினலா ராமதாசர் என்னதான் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூனே கோட்டையில சிவாஜியோட குடும்ப கணக்கு கணக்கு வரவு செலவுல எழுதுற கணக்கு புள்ள அவரு.
ஒரு கணக்கு பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய கதையை சொல்றாங்க.
இவ்வளவுக்கும் ஜாகீரோட கணக்கு எல்லாம் எழுதுறவர் இல்லை. ஜாகீரோட ஜாகீர்னா அந்த மொத்த ஏரியா, அதுல வரக்கூடிய வருமானங்கள், போக்குவரத்து வரி கிரி அந்த கணக்கெல்லாம் இல்லை. அவங்க வீட்டுல என்ன செலவு பண்றாங்க போக்குவரத்துன்றதை மட்டும் எழுதுறக்கு வீட்டு கணக்கு புள்ள. அந்த வீட்டு கணக்கு பிள்ளைய தான் அவ சிவாஜியோட மென்டாருன்னு நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க.
சரி, ஓகே. இப்போ நாம இவங்க சிவாஜி வஞ்சிக்கப்பட்டாருன்னு சொன்னீங்க, நம்ம அதுக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இப்படி ஒரு சிலை விழுந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சிவசேனா கட்சி அவங்க உத்தவ் தாக்கரே அவங்க போராட்டம் நடத்துறாங்க. உத்தவ் தாக்கரேக்கு ஆப்போசிட் டீம் அவங்களும் வந்து களத்துல இறங்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு இந்த இந்த பக்கம் சரத்பவாருடைய டீமும் போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு எதிராக வந்து அஜித் பவார் டீம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு அஜித் பவாரும் பண்ணாரு.
bjp இதுல சீன்லேயே இல்லாம இருக்குது.
ஆமா,
சண்டை இவங்களுக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மராட்டியத்திற்கு அவமானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல ஒரு திடீர் ட்விஸ்ட் மாதிரி வந்து modi வந்து மன்னிப்பு கேட்கிறார். வந்து சிவாஜி வந்து ஒரு பெரிய கடவுள், அவர்கிட்ட வந்து நான் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் கேட்கிறாரு. அதெல்லாம் சரிதான், இப்போ மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு. ஆனா மக்கள் ஏன் ஏற்க மாட்டேன்றாங்க?
மக்கள் ஏன் ஏற்கவில்லை என்றால், மக்களோட ஒரே கேள்வி என்னன்னா, இன்னைக்கு சிவாஜி வந்து கடவுள் மாதிரியே நான் அவர் காலில் விழுந்து வணங்கக்கூட தகுதி படை படைத்தவர்லாம் நீ பேசுறிய, அன்னைக்கு ஏன் எங்கடா போனீங்க நீங்க எல்லாம் அப்படின்ற கேள்விதான் மக்களோட மனசுல இருக்கக்கூடிய கேள்வி. ரெண்டாவது, ஒரு சிலை வைக்கிற அதை கொஞ்சம் அதுல கூடவா கமிஷன் அடிப்பீங்க?
பலாயிரம் கோடி செலவு பண்ணி செலவு வைக்கிறாங்க. அது ஒரு புயல் வருது, தாங்கல விழுந்துருச்சு. இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏங்க ஏங்க கலைஞர் கூட தான் சிலை வச்சாரு, புயல் இல்லை சுனாமியே வந்தது. சுனாமியை தாண்டி நிக்கலையா அந்த சிலை? நீ செய்யும்போது முழு மனசோட செஞ்சிருக்கணும். இன்னைக்கு சொல்றீங்களே அந்த அவங்க தான் வச்சாங்க, இவங்க தான் வச்சாங்க, யார் வச்சாங்க வச்சாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த சிலையை செஞ்ச கான்ட்ராக்டர் யாரு? அந்த பேரை ஏன் சொல்லவே மாட்டேற?
இல்ல, அது கடற்படை சார்பாக வைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
கடற்படைன்னா அந்த க கப்பல் கேப்டன் தான் உட்காந்து செதுக்கினாரா? யாரோ ஒருத்தர் கான்ட்ராக்ட் கொடுத்து அவர் தானே செஞ்சிருப்பாரு அந்த சிலையை. எனக்கு என்னமோ இது வந்து சைனால செஞ்சு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சர்தார் பட்டேல் சிலையை வந்து சைனால செஞ்சு வாங்கிட்டு வந்த மாதிரி இந்த சிலையும் சைனால தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சைனா ப்ராடக்ட்ஸ் எப்படி வேலை செய்யும்னு நமக்கே தெரியும். அடுத்த ச பட்டேல் சிலையும் கீழே விழாம இருக்கணுமே அப்படின்னு பயமா இருக்குது. இது முப்பத்தஞ்சு அடி உயர சிலையாங்க. முப்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு வெங்கலத்துல சிலை செஞ்சிருக்கேன்னா அப்ப இதுல எவ்வளவு கமிஷன் அடிச்சாங்கன்னு தெரியல, யார் கான்ட்ராக்டர்னு தெரியல. இன்னைக்கு சிலை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த ஏங்க இப்ப இந்த மவுண்ட் ரோட்ல கூட பாருங்க, ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி உயரத்துக்கு ஜான் மன்ரோவோட சிலை இருக்கு. அதெல்லாம் கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வருஷமா இருக்குது. சுதந்திரத்துக்கெல்லாம் எவ்வளவு முன்னாடியே வச்ச சிலை அது. அதெல்லாம் இன்னும் அங்கதான் இருக்குது.
ஒருவேளை ஹைட் அதிகமாக வச்சதுனால விழுந்துருச்சோ?
அதான் கேட்குறேங்க, திருவள்ளுவர் சிலை விடவா அது ஹைட்டு? திருவள்ளுவர் சிலையை விட அது ஒன்றும் ஹைட்டு இல்லையே.
இல்ல, இது கல் சிலை ஸ்ட்ராங்கா இருக்குது, அது வெண்கல சிலை, அதனால விழுந்துருச்சுன்றாங்க.
ஆ ஏங்க வெங்கலம் தாங்க ஸ்ட்ராங்காக இருக்கும் கல்லை விட. நீங்கள் கல்லை கூட தூக்கி போட்டு உடைக்கலாம், வெங்கலம் உடையாதுங்க.
அதுதான் ஸ்ட்ராங்கு. அந்த ஸ்ட்ராங்கான சிலை எப்படி போச்சுன்னா அப்ப உள்ள வந்து போல் ஆக்கிட்டாங்க போல இருக்குது,
இப்போ உள்ள உள்ள எதுவுமே இல்லை, வெறும்
உள்ள கூடு மாதிரி வச்சுட்டாங்க போல இருக்குது. இல்ல செய்வாங்க, என்னன்னா அது உள்ள ஏறி போய் பாக்குறதுக்காக வைக்கிற மாதிரி வச்சாங்கன்னா பா செய்வாங்க. அதுக்காக வச்சாங்களா இல்ல கமிஷன் அடிக்கிறதுக்காக உள்ள போலா வச்சுட்டு தகடு மாதிரி வச்சு அடிச்சு காத்துல கீழே விழுந்துருச்சா என்னன்னு தெரியல.
சும்மா தகடு மாதிரி வச்சு.
இது வந்து இவனுங்க எங்கெல்லாம் ஊழல் செய்யறான்னே ஒரு அதே இல்லை. பாலம் கட்டி வைக்கிறாங்க, பாலத்தோட எல்லாரும் மொத்தமா உள்ள விழுந்து நூத்தம்பது பேர் செத்தாங்க. பீகார்ல ஒரு பாலம் கட்டுறாங்க, பாலம் கட்டிட்டு இருக்கும்போதே இடிஞ்சு விழுவுது. இந்த பக்கம் வேலை நடந்துட்டு இருக்குது, அந்த பக்கம் பா கட்டினது இடிஞ்சு விழுவுது ஆத்துக்குள்ள.
இது எதனால இந்த மாதிரி திடீர்னு இப்போ சமீப காலமாக ஒரு மெட்ரோ ட்ரெயினுக்கு அது போடுறாங்க, அதில் பிரச்சனை வருதுன்றாங்க, திடீர்னு ஒன்று உள்ளே இறங்கிருச்சுன்றாங்க. பதினஞ்சு பாலங்கள் வந்து பீகார்ல மட்டுமே இடிஞ்சு விழுந்திருக்குது.
ஆமா,
என்ன காரணம்? திடீர்னு இந்த வெள்ளம் அதிகமாயிருச்சா இல்லை காற்று அதிகமாயிருச்சா?
இல்ல காசு ஜாஸ்தி ஆயிருச்சு, கமிஷன் அடிக்கிற காசு வந்து ஜாஸ்தி ஆயிருச்சு. சிமெண்ட் மூட்டையை குறைச்சிட்டாங்க.
மத்திய அரசு சம்மந்தப்பட்டது, bjp சம்மந்தப்பட்டது மட்டும் விழுதுன்னா அதுல ஏதோ சதி இருக்குது அப்படின்னா
சதி இல்லை, நீங்க எப்படி வேணா பார்க்கலாம். சரிந்து விழும் modi யின் சாம்ராஜ்யத்தின் முன்ன முன்னோட்ட அடையாளங்கள் அப்படின்னு நம்ம வேணா பார்க்கலாம்.
ம் அப்படி எல்லா அடையாளங்களும் உடஞ்சு விழுதுன்றீங்களா?
ஆமா, ஒண்ணு ஒண்ணா விழுந்துட்டே இருக்குல்ல. modi என்றால் அசைக்க முடியாது, தகர்க்க முடியாது, நானூறு பிளஸ் நாங்க ஜெயிப்போம், காங்கிரஸ்னு ஒரு கட்சியே இருக்காது, டிஎம்கேன்னு ஒரு கட்சியே இருக்காது, பினராயி விஜயன்லாம் உயிரோடவே இருக்க மாட்டாருன்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிட்டு இருந்தார்ல. அதெல்லாம் சரிஞ்சு விழும்போது ஒண்ணு ஒண்ணா அடுத்து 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 விழுகுது அப்படின்னு தான் பார்க்கலாம்.
modi போய் திறந்து வச்சு எட்டு மாசம் ஆகுது, விழுந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் modi திறந்து வச்சதெல்லாம் விழுது. இப்போ இந்த புல்லட் ரயில் ஒன்று விட்டாங்க, அதுலேயும் கூட வந்து modi வந்து தொடங்கி வச்சாரு, பாரு எருமை மாடு முட்டி நின்றுச்சு. எல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு ஆகி போயிடுச்சு.
ஏற்கனவே அவர் வந்து அந்த பீடை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை ஹிந்தியில சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
வேர்ல்டு கப் கிரிக்கெட்டுக்கு போய் கப்பை தூக்குனாரு, தோத்து போயிட்டாங்க அப்படின்னு எல்லாரும். நமக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. பொதுவா நான் சொல்றேன், எல்லா மக்கள் மன மனதிலும் அந்த ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்தாச்சு பெரும்பான்மையான மக்களுக்கு. இன்னும் கொஞ்சம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு போயிடுவாரு. மற்றவங்கெல்லாம் வீட்டுக்கு போவாங்க, இவருக்கு மட்டும் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். நீங்க வந்து இந்த இவிஎம் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா வந்து modi ஜெயிச்சிருக்கவே முடியாது இந்த தடவை. அவர் இந்த தடவை ஜெயிச்சதே வெறும் இவிஎம்ல தான். ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால தான் நினைக்கிறேன் நாற்பத்தெட்டு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாரு ஒரு எம்பி. இது என்ன ஸ்கூல்
இப்போ பரபல பரகல பிரபாகர் சொல்லியிருக்கிறார்ல, எழுபத்தொம்போது தொகுதிகளில் காலைல ஏழரை மணிக்கு நாலு புள்ளி ஆறு ஏழு கோடி ஓட்டு வந்து விழுந்திருக்குது, போட்டாச்சு.
போட்டாச்சு
அது எப்படி உலகத்திலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா.
இல்ல, வெற்றி விகிதம் வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்க. நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்துல ஒருத்தர் ஜெயிப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்பவே முடியாத ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து ஸ்கூல்ல ஸ்கூல் பீப்புள் லீடர்னு ஒண்ணு செலக்ட் பண்ணுவாங்களே, அதுல வேணா அந்த மாதிரி நடக்கும். ஒரு எம்பி எலெக்ஷன்ல ஒருத்தர் நாற்பத்தெட்டு ஓட்டை ஜெயிக்கிறாருன்னா அப்ப அதுல அவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க எலெக்ஷன்ல. இது சிவாஜிக்கு அவர்கள் செய்த மிகப்பெரிய அவமரியாதை தான் இது.
இல்லை, இப்போ எனக்கு என்னன்னா, இந்த விஷயத்த ஒரு சாதாரண ஒரு சிலை காலத்துல விழுந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த எதிர்கட்சி வந்து அரசியல் செய்யறாங்க, அவங்க கூட்டணியில வந்து கொஞ்சம் ஓரளவு சீட்டுகளை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப இதை வச்சு பெரிய பிரச்சனையாகலாம்னு நினைக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்லாம் வந்து சொல்றாங்களே.
இல்லைங்க இல்லைங்க நம்ம இதை வந்து ஒரு சிலைன்னு பார்க்கக்கூடாதுங்க. இந்த சிலையோட கட்டுமானத்திலேயே இவ்வளோ பிரச்சனை நீ பண்ணி வச்சிருக்கிறன்னா, உன்னை நம்பி நான் நீ கட்டுற பிரிட்ஜில் எப்படி வண்டி ஓட்டிட்டு போகிறது? அது ஒரு கேள்வி இருக்குல்லங்க. என்னைக்காவது ஒருத்தன் எவனோ ஒரு நாலு பேர் காரோட கீழே விழ போகிறான். இப்போ இவங்க bjp கட்டுற பாலம்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம பீகார்லாம் பா பார்க்குறோன்றது செய்தியில் பார்க்குறோம். நேரில் பார்க்கணுன்னா ரொம்பலாம் போகணும், கன்னியாகுமரியிலே பார்க்கலாம். கன்னியாகுமரியில் ஆமாம், அதுக்கு பேர் டான்சிங் பிரிட்ஜுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
பொன்னார் ஒரு பாலம் கட்டியிருக்கிறாரு, பெரிய முக்கியமான பாலம்னு சொன்னாங்க. ம்
ஏன்னா நீங்கள் சைக்கிளில் போனாலே பிரிட்ஜ் ஆடுமா பக்கத்தில்.
ம் ஏங்க அது பெரிய பாலங்க, லாரி போகுது, கண்டெய்னர் போகுது.
ஆமாம், ஆடுது இல்லை. ஆனால் பக்கத்துலேயே திருநெல்வேலியில் பாருங்க, கலைஞர் கட்டின ஒரு ஈரடுக்கு மேம்பாலம்னு ஒன்று இருக்குது. மொத்தம் அந்த ஈரடுக்கு மேம்பாலம்ன்றது வந்து இந்தியாவிலே அங்கே ஒன்று மட்டும் தான் இருக்குது. மே மேலே வந்து பஸ்ஸு கார்லாம் போகலாம், உள்ள அடியில் இன்னொரு பிரிட்ஜ் இருக்கும், அதில் ஆட்டோ சைக்கிள் பைக்கெல்லாம் போகலாம். டூ லேயர் பிரிட்ஜாக ஒன்று கலைஞர் கட்டினது எழுபதுலேயோ எங்கேயோ கட்டினாரு. அது இன்னைக்கும் பயன்பாட்டில் தான் இருக்குது. சுனாமியை தாங்கிக்கிட்டு திருவள்ளுவர் நிற்கிறாரு. அப்போ நீங்கள் கட்டுமானத்தை இப்போ பொது பப்ளிக் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த பொதுப்பணித்துறையில் செய்யக்கூடிய வேலைகளில் பூரா கண்ணா பின்னான்னு கமிஷன் அடிக்கிறீங்க. அந்த கமிஷன் அடிக்கிறதோட லட்சணம் எங்கே வந்து தெரியுது அப்படின்னா, குஜராத்தில் இடிஞ்சு விழுந்த பாலமாக இருக்கட்டும், பீகாரில் விழுகிற பாலமாக இருக்கட்டும், இப்போ கடைசியாக சிவாஜி சிலையாக கூட இருக்கட்டும். ஒரு சிலை வைக்கிறதே ஒருத்தருக்கு மரியாதை செய்யறதுக்கு. அந்த சிலை கீழே விழுந்து அதை வந்து வேற ஒருத்தன் இடிச்சு தள்ளிட்டான் அப்படின்னாலே எவ்வளோ பெரிய கலவரம் வருது, ரகலை வருது. அது தானாக வேற உழுவுது அப்படின்னு சொன்னால் கேட்டால் அவங்க ஊரில் அந்த முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, காற்று வேகமாக அடிச்சுது அப்படின்றாரு.
ஆமா உண்மைதானேங்க, கொஞ்சம் வேகமா காத்தடிச்சிருச்சு.
காற்றுனா அடிக்க தாங்க செய்யும், காற்று தாங்கிக்கிட்டு தானே நிற்கணும். அப்போ அமெரிக்காவில் சுதந்திர தேவி சிலை கா கடலுக்கு நடுவில் தான் கட்டி வச்சிருக்கிறாங்க, அது நிற்கலையா?
இங்கோட பெரிய காத்து வரும் இல்லையா?
ஆமாம், அங்கே அங்கே இதோட பெருசாக காற்று வரும்ல, அங்கே நிற்கிது இல்லை, இங்கே நிற்கிது, இங்கே ஏன் நிற்க மாட்டேங்குது?
சரி, ஓகே. இப்போ modi மன்னிப்பு கேட்கிறார், ஏக்நாத் ஷிண்டே மன்னிப்பு கேட்கிறார். நூறு முறை கூட நான் மன்னிப்பு கேட்கிறேன் தயாரா இருக்கிறேன்னு ஏக்நாத் ஷிண்டே சொல்றார். இந்த மன்னிப்புகள் போதாதா? இதை ஏன் இன்னும் பெருசு பெருசா பேசணும்?
இங்கே மக்கள்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும். சிவாஜிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணுறது? இல்லாத சிவாஜிட்ட அவர் போய் சேர்ந்துட்டாரு, அவரோட புகழ் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அவர்கிட்ட செத்து போனவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கன்றீங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வேணாமா? நாங்கள் தப்பா ஒரு வேளை இந்த சிலை செஞ்சதில் இதுக்கு ஒரு கமிஷனை போடுறோம், என்ன தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம், இன்னொரு தடவை நடக்காத மாதிரி பார்த்துக்கிறோம், அந்த மாதிரி நீ மக்கள்கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேட்கணும். அந்த சிலை செய்த செய்யப்பட்ட ப்ராசஸ் என்ன, அதுக்கு யா யாருக்கு டெண்டர் கொடுத்த, எத்தனை பேர் டெண்டர் போட்டான், டெண்டர் டெண்டர் கேட்டு வந்தான், அதில் யாருக்கு நீ கொடுத்த, கம்மியான ரேட்டு கேட்டவனு கொடுத்தியா, இல்லை ஜாஸ்தியான ரேட்டு கேட்டவனு கொடுத்தியா?
டெண்டர் யாருக்கு விட்டோங்கிற சொல்லியே தீரணும். அது அரசு ரகசியம் அப்படின்லாம் எதுவும் கிடையாதா?
இதுல என்ன அரசு ரகசியம்? அரசு மக்களுக்கான அரசு தானே.
ம்
அது என்ன மக்கள்கிட்ட சொல்லாத அளவுக்கு நீ என்ன பெருசா காட்ட போறீங்க?
இல்ல, அது கடற்படையோட சம்பந்தப்பட்டது, ராணுவ.
கடற்படையாக சிலை செஞ்சாங்க? திரும்ப திரும்ப கடற்படை கடற்படை கடற்படைன்னுட்டு அவங்க சொல்லுவாங்க.
அவங்க சொல்றாங்க இது தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
எது சிவாஜி சிலை வச்சது தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதா? அப்ப கடற்படை சம்பந்தப்பட்ட ஒரு ஏரியாவுக்குள்ள ஒருத்தன் கொண்டாந்து சிலை வைக்கிறான்னா அவனுக்கு வேற என்னெல்லாம் ஸ்க்ரூட்னி பண்ணீங்க நீங்க? அது கேள்வி இருக்குல்ல. தேச பாதுகாப்புக்கு சம்பந்தப்பட்ட கடற்படை வைக்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒருத்தன் சிலை வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவன் கூட்டு வந்த ஆளுங்கெல்லாம் யாரு, அவன் எப்படி கூட்டு வந்தான், அந்த ஆளுங்களோட போலீஸ் ரெக்கார்டு என்னன்றதெல்லாம் எடுத்து பார்த்து இதுதான் கூட்டு வந்தீங்களா? இன்னும் கேள்விகள் தான் அதிகமாகுது. அப்போ
ராஜ்கோட் வந்து முக்கியமான ஒரு இது. அவர் வந்து வீர சிவாஜி போரிட்டு ராஜ்கோட்டை கைப்பற்றி தான் அவருடைய இதை ஆரம்பிச்சாரு. modi கூட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ராஜ்கோட்டுக்கு போய் வந்து அங்க உண்ணாவிரதம்லாம் இருந்துட்டு வந்தாரு. அந்த வகையில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அரசு தரப்புல அப்படி ஒரு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க.
செஞ்சீங்கல்ல, அதை சரியா செஞ்சீங்களா இல்லையான்றதுன்னா கேள்விங்க.
சரி, ஓகே. இப்ப நீங்க ஆரம்பத்துல சிவாஜி வஞ்சிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப அண்ணா கூட வந்து ஒரு அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருக்கிறார்.
சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம்
இப்படி சிவாஜியை மையப்படுத்தி ஏற்கனவே இருக்கிற ஒரு உண்மையான கதை இருக்குது, அதை உடைச்சி நீங்க வேற ஒரு கதையை சொல்றீங்களோ? இப்ப திராவிட இயக்க பார்வையில சிவாஜிக்கு ஒரு முலாம் பூச முயற்சி பண்றீங்களோ?
அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு அரசர் இப்போ கூட ரீசெண்டாக இங்கிலாந்து மன்னராக சார்லஸ் முடிசூட்டி கொண்டார். அவங்க அம்மா ராணி இறந்தவுடன் ஒரு அரசருக்கு எத்தனை வாட்டி முடிசூட்டுவாங்க?
ஒரு முறை முடிவு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க தானேங்க.
அதுதானே வழக்கம். சிவாஜி மட்டும் ரெண்டு தடவை முடிசூட்டினார்.
ம், எதனால?
அந்த கேள்வியை மட்டும் கேட்டாங்கனாலே மக்களுக்கு புரிஞ்சிடும், திராவிட இயக்கத்துக்காக நாங்கள் வந்து இது கதையை மாற்றி சொல்கிறோமா இல்லையான்னு. சிவாஜி வந்து என்ன பண்றாருன்னா, அவரை வந்து அவுரங்கசீப் மன்சப்தார் அப்படின்னு ஏத்துக்கிறார். மன்சப்தார்னா என் எல்லைக்கு உட்படாத மன்னர் அப்படின்னு அர்த்தம்.
ஓ, பேரரசு வந்து இதை ஏத்துக்குது.
ஆமா, நீங்க ஒரு அண்டை நாட்டு மன்னர் அப்படின்னு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு அவுரங்கசீப் வந்து ஏத்துக்கிறார். நீங்க ஒரு மன்சப்தார் அப்படின்னு. மன்சப்தார் அப்படின்னு சொன்னா இண்டிபெண்டன்ட் ராஜான்னு அர்த்தம், சரியா? அப்ப இந்த மன்சப்தார்னு அவர் ஏத்துக்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் பக்கத்து நாடுகள்ல எல்லாம் எங்கேயாவது பேச போறதா இருந்தா எல்லாரையும் என்ன ஒரு படை தளபதி மாதிரி தான் பாக்குறாங்க. அவுரங்கசீப் வேணா என்ன மன்னர்னு ஏத்துக்கிட்டோம், நான் ஒரு ப்ராப்பர் செரிமனியில முடிசூட்டிய மன்னனாக மாறல இன்னும். அப்படி ஒரு செரிமனி நடக்கவே இல்லை. அப்படி நடந்தாதான் மக்கள் மற்ற பக்கத்து நாட்டு மன்னர்கள்லாம் வந்து என்ன மன்னராக ஏத்துப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லும்போது நம்ம கணக்கு பிள்ளை இருக்காருல்ல ராமதாஸ், அவர் தான் வந்து முதல் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீ ஒரு சூத்திரன், நீ வந்து பட்டம் சூட்ட முடியாது, பிராமணனுக்கோ சத்திரியனுக்கோ தான் முடிசூட்ட முடியும், சத்திரியர்கள் எல்லாரும் செத்து போயிட்டாங்க, பரசுராமர் கொன்னுட்டாரு. அப்ப நீ என்ன பண்ணணும்னா ஒரே வழி உனக்கு, யாராவது ஒரு பிராமணரை மன்னராக முடிசூட்டி அவருக்கு கீழே நீ தளபதியா இருக்கலாம். இந்த அமைதி படையில வருமே இந்த அவர்லாம் எதுக்கு நிப்பாட்டிக்கிட்டு இவரெல்லாம் எதுக்கு நீ உங்க செருப்பு மாதிரி அவனா ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனை நிப்பாட்டி ஜெயிக்க வைங்கன்னு சத்யராஜ் சொல்லுவா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆயிடுவார்ல.
இவர் அழகையாயிருவாரு.
ஆமா, அது மாதிரி இவர் வந்து ராமதாஸ் வந்து எனக்கு முடிசூட்டுன்றதை தான் இன்டைரக்டா சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளவுக்கும் இவர் நிறைய கோட்டைகளை பிடிச்சதுக்கப்புறம் இந்த ராமதாசர் நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பூனே கோட்டையை முழுக்க அவர் கையில் கொடுத்துட்டாரு, முழு அதிகாரத்தோட பரிசா கொடுத்துட்டாரு, நீ வச்சுக்கோன்னு. அதை வாங்கிக்கிட்டு கூட அது பத்தலைன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் எனக்கு ராஜாவாக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் வந்து இதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் இரு, நான் ஒரு வழி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மொத்த மா மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த பார்ப்பனரும் முடிசூட்ட வர்றதுக்கு இது ரெடியாக இல்லை.
ம். ஆனா காகப்பட்டர் வந்து முடி சுட்டி வச்சாருன்னு சொல்றாங்க.
மிஸ் அதான் காகப்பட்டர் அங்கே இருந்தவர் இல்லை, அவர் காசியில் இருந்தவர்.
ம். இதுக்குன்னு கூட்டு வராங்க.
இதுக்குன்னு போய் கூட்டு வராங்க.
ம்.
கூட்டு வரும்போது பதினாறாயிரம் பிராமணர்களை கூட கூட்டு வர்றாரு அவர். ரெண்டு பேர் இல்லை, பதினாறாயிரம் பேர். அவருக்கு ஃபீஸ் மட்டும் ஒரு கோடி ரூபா. அது போக வர்றவங்களுக்கெல்லாம் தனியாக தட்சணை. ஒரு மாதம் பிராமண போஜனம் நடக்குது. பிராமண போஜனம்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பல வகையான உணவுகளோட சாப்பாடு போடணும். அவள்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே அவளுக்கு தங்க காசுகள் கொடுத்து அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இது ஒரு மாதம் நடந்திருக்கு. ஒரு மாதம் பிராமண போஜனம்னா அப்போ செலவு என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் முடிச்சு முடி சூட்டியாச்சு. முடி சூட்டினதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கெல்லாம் தெரியுது, நாம லூசுத்தனமா பார்ப்பனரை ராஜாவாக்குன்னு கேட்டோம், நம்மளே முடி சூட்டுறோம், இதுக்கு இவ்வளோ செலவாகும்னு சொல்லி காசை வாங்கியிருக்கலாமே, காசை வாங்க விட்டுட்டோமே அப்படின்னு மராட்டிய பார்ப்பனர்கள்லாம் வைத்தறிச்சல்ல இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு மாசம் இருந்து காசு கீசுலாம் வாங்கிட்டு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. வெளியூர்காரன் வந்து வாங்கிட்டு போயிட்டான், நம்ம விட்டோமேடான்னு இவனுங்க கடுப்புல உட்காந்துருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு ஒன்றரை மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா திடீர்னு இறந்துடுறாங்க. உடனே இதான் சாக்கணுன்ட்டாங்க. அவங்க செஞ்ச அந்த மந்திரம் பூரா தப்பு, அதனாலதான் உனக்கு வந்து அம்மா செத்து போயிட்டாங்க, வேத முறைப்படி பண்ணிட்டாங்க, அதை அந்த முறையில பண்ணிடக்கூடாது, பௌராணிக முறைன்னு ஒன்று இருக்கு, அந்த முறையில பண்ணியிருந்தாதான் எந்த பிரச்சனையும் வராது, இப்படியே போச்சுன்னா நீயும் செத்துருவ அப்படின்ட்டாங்க.
என்ன பண்ணீங்க? அரசன் அப்படின்னா சத்திரியனுக்கு தான் வேதத்துல பண்ணணும், நீங்க உங்களுக்கு பண்ணக்கூடாதுங்கிறது தானே மீனிங்கு.
இல்ல அதுக்கு அர்த்தம் என்ன, நீயும் செத்து போயிருவேன்ட்டாங்க. சரி என்ன பண்ணணும், நாங்க பௌராணிக முறையில மறுபடியும் முடி சூட்டுறோன்றாங்க. இப்படிதான் ரெண்டு தடவை அவர் முடி சூட்டப்படுகிறார். முதல்ல காசியிலேருந்து வந்த ஒரு பார்ப்பன கூட்டம் வந்து மொத்தமா வாங்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மராட்டிய பார்ப்பனர்களே மொத்தமா வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டு முடிசூட்டு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது மாசத்துல இருந்து படை வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை அவர்கிட்ட, சிவாஜிட்ட.
இல்ல இப்ப இது ஒரு சம்பவம் சொல்றாங்க இல்லையா? இப்ப தங்கத்துல பசு செய்து அதுல வந்து வாய் வழியா உள்ள போய் பின்னாடி வழியா வெளியே வந்துட்டோம்னா நீ பசுவுக்கு பிறந்துட்ட அப்படின்னு அர்த்தம்.
இல்லை அப்படி சொல்ல மாட்டாங்க, பசுவை நிறுத்தி பசுவுக்கு அடியில போயிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அது ஹிரண்ய கர்ப்பதானம்னு பேரு. அதை வந்து வேறு மதத்தை சார்ந்தவனை இந்து மதத்துக்கு கொண்டு வருவதற்காக செய்யக்கூடிய யாகம் அது. அந்த யாகத்துக்கும் இந்த சத்திரிய யாகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. சத்திரிய யாகம்னு அது தனியாக வேற ஒன்று பண்ணாங்க. பண்ணி தான் அவர் என்ன சொல்லிட்டாரு, ரஜபுத்திர வம்சத்துல இருந்து நீங்க வந்தவங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இவருங்க இவனுங்க மிரட்டினாங்கன்னு இன்னொரு வாட்டி யாகம் பண்றாரு. யா இன்னொரு தடவை முதல்ல இருந்து எல்லாம் பண்ணி மறுபடியும் முடிச்சு விட்றாங்க. கையில காசு இல்லை. அதுக்கப்புறம் சூரத்துல போய் கொள்ளையடிக்கிறாரு.
அது கொள்ளையடிக்கிறது படையெடுத்து போய்
இல்லை படையெடுத்துலாம் போகல, அவர் சொல்லிட்டு தான் போறாரு. எப்ப காசு இல்லை, சூரத்துல எவ்வளவு முடியுமோ எல்லாத்தையும் அள்ளிட்டு வாங்கன்னு சொல்லி தான் கூட்டு போறாரு. அங்க போயிட்டு அங்க இருந்த கிழக்கிந்திய கம்பெனியை, கிழக்கிந்திய கம்பெனி குடவுனு, போர்ச்சுகீஸோட குடவுனு எல்லாத்தையும் சுத்தமா வலிச்சு தொடச்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்துதான் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் காசு ஏற்றி இது சம்பள பாக்கியெல்லாம் கொடுத்தாரு. சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு காசை இவங்க உருவிட்டான்னா ரெண்டு பார்ப்பன கூட்டமும் எவ்வளோ சுரண்டி தின்றுப்பாங்க. இதாவது பரவாயில்ல. இதுக்கு அடுத்தால சிவாஜி சாகும்போது அவர் பையன் சாம்பாஜி டெல்லியில இருக்காரு, அவரை கூட்டு வந்துடுறாங்க. அவரோட பேரன் சாகுஜி வந்து டெல்லியில தான் இருக்காரு, அவுரங்கசீப்போட கஸ்டடியில. இப்போ சாம்பாஜியை கூட்டு வந்து ராஜாவாக்கணும்னு அவனை சும்மா இல்லாமல் தூண்டி விட்டு, நீ ரொம்ப நாளாக அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் சண்டையே இல்லாமல் தான் இருக்காங்க, நீ ஏன் சும்மா இருக்கிற, போய் சண்டை போடு, அவனை அவுரங்கசீப்பை விடாத அப்படின்னு அந்த அளவு விட்டு ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் பெரிய சண்டையாகி கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் வந்து அவுரங்கசீப் படைக்கு ரகசியமாக தகவல் சொல்லி சாம்பாஜி இந்த இடத்துல தான் த தனியாக தூங்குவார் நைட்டு அப்படின்னு போட்டு கொடுத்து கொன்னுட்டாங்க. கொன்னதோட விடாம இந்த மிச்சம் மீதி இவர் பிடிச்சி வச்சிருந்த கோட்டை இருக்குல்ல, ஒரு முந்நூற்றி எழுபது கோட்டை கிட்ட பிடிச்சி வச்சிருக்காரு. இதை இவங்களுக்குள்ள பங்கு போட்டுக்கிட்டாங்க மந்திரிங்க எல்லாம் சேர்ந்து. இந்த பௌராணிக இது பண்றாங்கல்ல, அப்ப என்ன சொல்றாங்க சொல்றாங்கன்னா ஒரு எட்டு பேர் பார்ப்பனர்ல நீ மந்திரியா வைக்கணும் அப்படின்னு, அவங்க தான் முக்கியமான மந்திரியா இருக்கணும்னு. அந்த மந்திரிகளுக்கு பேர் தான் பேஷ்வான்னு பேர். இந்த பேஷ்வாக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, மொத்தமா குவாலியர் உனக்கு, இது எனக்கு, அந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு அவங்கவுங்க அவங்களே ராஜான்ட்டாங்க.
காக்கி நடா உனக்கு பாவாடை நடா எனக்கு மாதிரி பிரிச்சுட்டாங்க.
பரோடா ராஜான்னா பரோடாவுக்கு ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருப்பாரா, குவாலியருக்கு ஒரு தனியா ஒரு ராஜா, எல்லாரும் பார்ப்பனர்கள். இப்ப என்ன நடக்குதுன்னா, சிவ சாம்பாஜிக்கு ஒரு பையன் இருக்கான் ராஜாராமன், இங்க கல்யாணம் பண்ண ஒரு பொண்டாட்டி, அங்க சாகு இருக்காரு, இங்க ராஜாராமன் இருக்காரு. ராஜாராமனை கூட்டு போய் அந்த குவாலியர் கோட்டையில உட்கார வச்சு, இங்க இந்த ஒரு கோட்டையில மட்டும் நீ உட்காந்து வேற எங்கேயும் வரக்கூடாதுன்ட்டாங்க. அப்ப அங்க இருந்துக்கிட்டு அவரு ஆட்சி பண்றாரு. அவுரங்கசீப் மறுபடியும் தூது அனுப்புறாரு, ஏன்னா என்னப்பா பிரச்சனைன்னு. அவன் லெட்டர் வந்திருக்குன்னு அவர் அங்கேருந்து ஓடி போயிட்டாரு ராஜாராமன். ஓடி அவன் ஓடி கீடி போய் செஞ்சி கோட்டையில கொஞ்ச நாள் தங்கி இருந்தாரு. அதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு போகலான்னு போற வழியில டிபி வந்து செத்து போயிட்டாரு. அது நிறைய பீடி பிடிப்பாரு, அதுல டிபி வந்து அவர் செத்துட்டாரு. இப்போ அந்த அந்த சாம்பாஜியோட மனைவி வந்து இன்னொரு குட்டி பையனை தூக்கி அவன் தான் அடுத்த ராஜா அப்படின்னு உட்கார வைக்குது. அந்த நேரத்துல அவுரங்கசீப் செத்து போறாரு. அவுரங்கசீப் செத்த உடனே சாகு மகாராஜா அதுக்கு மேல அங்க வச்சுக்கல, அவர் கிளம்பி வர்றாரு. வந்தா தாத்தாவோட மொத்த சாம்ராஜ்யத்துல இந்த ஒரு கோட்டை மட்டும்தான் இவருக்கு மிச்சம், வேற எதுவுமே அவர் கையில கிடையாது. மீதி எல்லாமே இவங்க ஆட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. பூனா கோட்டையை வந்து ராமதாஸ் கொடுத்தாருல, அது மாதிரி எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எது வர ஜான்சி வர இருந்த எல்லா பகுதியும் மொத்தமாக ஆட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான். வெள்ளைக்காரன் வந்தோடனே அவன்கிட்ட அப்படியே கொடுத்துட்டு பென்ஷன் கொடுத்தா போதுன்னு வாங்கி சாப்பிட்டு பேசாமல் இருந்தாங்க. இதுதான் இவங்களோட வீர வரலாறு. பத்தாக்குறைக்கு திப்பு சுல்தானை போட்டு கொடுக்க ட்ரை பண்ணாங்க. அங்கே இருந்த சிருங்கேரி மடத்தை இடிச்சாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
சரி, இப்போ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியத்துவம் பெறுது இல்லையா? இப்போ மன்னிப்பு எதுக்காக கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்?
மன்னிப்பு மக்கள்கிட்ட கேட்கணும். இப்படி தப்பாக ஒரு சிலையை செஞ்சுருக்கோம், ஒரு காத்துக்கு கூட நிற்க முடியாத அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை செஞ்சுட்டோம், தெரியாமல் செஞ்சுட்டோம், அந்த கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து அதில் யார் ஈடுபட்டாங்க, என்ன ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம்.
அதுல நடந்த ஊழலை வெளியே சொல்றது, கண்டுபிடிச்சு தண்டனை நடவடிக்கை எடுக்கணும் தான் மன்னிப்பு.
அதுதான் மன்னிப்பு. நான் சிவாஜி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேங்கிறதெல்லாம் சும்மா போங்காட்டம், அது மக்களை ஏமாத்துற வேலை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.